கனடா டொரண்டோ பல்கலைக்கழகத்தில் நடைபெறுகின்ற ஆறாவது உலக திருக்குறள் மகாநாட்டிலே யாழ்ப்பாணத்திலிருந்து கலந்து கொள்வதையிட்டு நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பொதுமறை என்று போற்றப்படுகின்ற தமிழர்களின் தலையாய சிறப்புக்குரிய நூல் திருக்குறள். இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருக்குறளுக்கு இந்த கனடா தேசத்திலே உலக மகாநாடு நடாத்துவது கண்டு உள்ளம் பூரிப்படைகிறது. தமிழர்களுக்கு பெருமை சேர்த்த ஒரு உன்னதமான நூல் திருக்குறள். உலகத்துக்குரிய பொதுவான அறங்களை திருவள்ளுவர் அற்புதமாக படைத்திருக்கின்றார். சமயங்களை தடன் கடந்து உலகத்துக்கு ஒரு பொதுவான சமத்துவ நூலாக, அறத்தை சொல்லுகின்ற நூலாக, கருணை, இரக்கம், சாந்தம், அமைதி, எல்லோரும் வாழ வேண்டும் என்கின்ற வாழ்வியலை சொல்லுகின்ற நூலாக திருக்குறள் விளங்குகிறது. அழியா வரம் பெற்ற திருக்குறள் ரெண்டாயிரம் ஆண்டு கடந்தும் உலகம் மதிக்கிறது. நூற்றி முப்பத்தி ஏழு மொழிகளிலே இதுவரை மொழிபெயர்க்கப்பட்டு நூல்களாக வெளிவந்திருக்கிறது. சீன தேசத்திலே, ஜப்பான் தேசத்திலே முக்கியமான அலுவலகங்களிலே கூட இப்பொழுது திருக்குறளை மொழிபெயர்த்து காட்சிப்படுத்துகிறார்கள். இலங்கையிலே ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு முப்பானூர் சர்க்கம் என்ற பெயரில் திருக்குறளுக்கு உரி எழுதியவர் எனது தந்தை வழி பேரனார் பண்டிதர் வேலுப்பிள்ளை அவர்கள். எனவே எங்கள் குடும்பத்திலே திருக்குறளுக்கு உரி எழுதப்பட்டதை இட்டு நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.